அப்பாடா, இப்போ தான் எங்கள் ஸ்ட்ரீட்டில் ஆடியோ கட்டாச்சு, சாமி பாட்டு ஓடிட்டு இருந்ததுங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. Mostly இந்த அப்டேட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து ஆஃபீஸ் ட்ராக் இருக்குது. நிறைய பேர் ஆஃபீஸ் எம்ப்ளாயீஸும் அவங்களோட அப்டேட்ஸ்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜவஹர் இவரோட இன்ஸ்டாவை போய் பார்த்தீங்கன்னா நிறையா விஜய் டிவி ரிலேட்டடாக, அப்புறம் ஹாட் பீட்டில் கூட நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு குட்டி குட்டி சீன்ஸ் கூட வந்திருக்காரு. நான் நல்லா கவனிச்சதில்லை ஹானஸ்ட்டாக. பட் இருந்தாலும் அவருடைய அப்டேட் பார்க்கும்போது சந்தோஷம். ஸோ அவர் வந்து நம்மளுடைய காவேரி கூட அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி விஜய் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஐயப்பன் கூட, சித்தப்பா கூட அப்படின்ட்டு நிறையா அப்டேட்டு, இதில் இன்க்ளூடிங் கிருஷ்ணா கூட ஆஃபீஸில் இருக்க மாதிரி தான் நம்ம கணிச்சு வச்சுருக்கோம். அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ ஹாப்பி காவேரியும் ஆஃபீஸ்க்கு வருது அப்படின்ட்டு, கிருஷ்ணா வராங்க, காவேரி வராங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் சித்தப்பாவும் வராரு அப்படிங்கிறது இருக்குது. ஸோ அங்கேயும் சில விஷயங்கள் நடக்க தான் போகுது. பட் இருந்தாலும் ஆஃபீஸ் ட்ராக் எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா இந்த வருஷத்தோட இறுதி ட்ராக்காக இருக்கும். ஸோ அதாவது இந்த வருஷம்னா 2025 முடிய போகுது இல்லையா, மாதத்தோட கடைசியாக இந்த சீன்ஸ் எல்லாம் வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராக்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டுட்டு வருவாங்க. ஏன்னா கிருஷ்ணா வந்து வீட்டுக்கு சொத்துக்கெலாம் உரிமை கேட்கலாம், ஆனால் வந்து ஆஃபீஸ்க்குலாம் வந்து உரிமை கேட்க முடியாது. அவர் வந்து ஆஃபீஸில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலாம், கதை அங்கேருந்து கூட வேறு மாதிரி நகரலாம். எல்லாருமே அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் க்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ட்ராக்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா பரவாயில்லன்ட்டு ஒவ்வொருத்தருமே இப்போ ஒன்றும் இல்லை, சாரதமாகவே கொண்டு வந்து காஃபி வச்சுட்டு போகிறாங்களே, பாட்டியே வந்து என்னோட மகனுடைய மகன்ல அப்படின்னு எடுத்துக்கிறாங்களே, அது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒவ்வொருத்தருடைய மனசும் மாறுது, நம்ம மனசும் மாறும். ஸ்டேடியம்.